7/2/67 4:35 AM. ஊர் போடலாம். ஓகே, சரிங்க சார். ஸோ ஜாதகம் தனுசு லக்னம், தனுசு ராசி, தனுசு லக்னம், தனுசு ராசி, நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். இப்ப நடக்கும் தசை அப்படின்னு பாத்தீங்கன்னா guru தசை ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ guru தசையில ஆல்மோஸ்ட் raahu புத்தி, இதுக்கு அடுத்து sani தசை ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இன்னும் ஒரு இந்த வருடம் இருக்கு, இன்னும் 2 வருடம் இருக்கு, சரிங்களா? 26ஓட 26 ஸ்டார்டிங்லேருந்து sani தசை. ஸோ guru தசையில கடைசி புத்தி raahu புத்தி போயிட்டு இருக்குது. இப்போ வந்து நீங்க என்ன தொழில் கூறவும் கேட்குறீங்க? guru தசை தான் ரன் ஆகிட்டு இருக்கு உங்க ஜாதகத்தில். guru, இதுக்கு அடுத்து sani. எஸ், sani தொடர்ந்து வேலை செய்யலாம். ஒரே ஒரு நிமிடம், ஜாதகம் ஸ்கிரீன்ல மாறிடுச்சான்னு பாருங்க. இன்னும் வரவே இல்லையா? ஒரே ஒரு நிமிடம். ஓகே, ஸோ இதுதான் உங்களுடைய ஜாதகம் சார். சரி, ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுடைய ஜாதகம். இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது guru தசையில raahu புத்தி. ஸோ இந்த ஜாதக அமைப்புக்கு இதுக்கு அடுத்த வரக்கூடிய sani திசை உங்களுக்கு 4ஆம் இடத்தில் குருவினுடைய பார்வையில உட்கார்ந்து இருப்பது சூப்பர், சரிங்களா? ஜாதகம் நல்லா நிக்குதுங்க. ஸோ சூரியன் 2ஆம் இடத்தில் guru பார்த்த சூரியனாக அமர்ந்து நிற்கிறார். குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை, லக்னாதிபதி பலமா நிக்குது. ஸோ அதே நேரத்தில் sani 4ஆம் இடத்தில் குருவோட வீட்டுல உட்கார்ந்து நிக்குது. sani 3, சனியினுடைய தொழில் தான் நீங்க பண்ணணும். நல்லா புரிஞ்சுங்க. ஜாதகத்தை பார்த்தோன்னு தெளிவா தெரியுது. இதுக்கு அடுத்த வரக்கூடிய 19 வருடங்கள், இன்னும் ஒரு வருடம், இந்த 24 விட்டுருங்க, 24 இன்னும் 2 வருடம், 24 25, சரிங்களா? இந்த 2 வருடத்திற்கு அப்புறம் முழுக்க முழுக்க சனியினுடைய ஆளுமைக்குள்ள இருக்க போறீங்க. இந்த sani உங்க ஜாதகத்திற்கு 2ஆம் பாவகாதிபதி. நான் எப்பவுமே சொல்லியிருக்கிறேன், ஒருவருக்கு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா 2ஆம் பாவகம் guru, guru எந்த வீட்டுல அமர்ந்து நிற்கிறார், சரிங்களா? அல்லது guru சாரம் வாங்கின கிரகம் எது, 10ஆம் பாவகாதிபதி. இவ்வளவுதான். இந்த கிரகத்தினுடைய தொழில் அல்லது இந்த கிரகம் தொடர்பு பெற்ற கிரகம் எதெல்லாம் இருக்கோ இதெல்லாம் தொழில் செய்யுங்க. ஏன் அது தொழில் செய்யலாம் அப்படின்னா, தொழில் பண்றதுக்கு என்ன, சம்பாதிக்கிறதுக்கு, லாபம் சம்பாதிக்கிறதுக்கு. அப்ப லாபம்ங்கிறது என்ன, பேச்சு இல்லையா? ஒரு லெட்டர்ல எழுதி கொடுக்கறதா, நல்லா தொழில் செஞ்சீங்கன்னு பேர் எழுதி கொடுப்பாங்க. லெட்டர் சர்டிபிகேட் வாங்குறதுக்கா கல்லால காசு விழணும், காசு வரணும். சோ அப்ப காசை குறிக்கக்கூடிய கிரகங்கள் எது எது, அது தொடர்பு பெற்ற கிரகம் எது எது இருக்கோ அது நல்லா இருக்கா, அதனுடைய தொழிலை செய்யுங்க. இவ்வளவுதான் விஷயம். இதுக்கு தான் நம்ம போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தோமே, எந்தெந்த கிரகத்தினுடைய காம்பினேஷன்ஸ்ல தொழில் பண்ணலாம், 2ஆ 6ஆ 10ஆ அப்படிங்கிற மாதிரியான காம்பினேஷன் சொன்னேன். ஸோ இந்த அமைப்புல உங்க ஜாதகத்தில் 2ஆம் பாவகாதிபதி சனி, அவர் 4ஆம் இடத்துல உட்கார்ந்து நிற்கிறார். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க, டிகிரியில இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சனி 3 டிகிரி, குருவும் 3 டிகிரி. ஸோ அப்ப நெத்தில அடிச்ச மாதிரி சனி சுபத்துவம் ஆகிறாரா? ஸோ இந்த ஒரு பாயிண்ட் போதும் ஜாதகத்திற்கு சனி நல்லா நிற்கிறார். 2ஆம் பாவகத்தில் 9ஆம் பாவகாதிபதி, 2ஆம் பாவகத்தில் லக்னாதிபதியினுடைய பார்வை. ஸோ இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும் பட்சத்தில் சனி உங்களுக்கு நன்மை தர ஆரம்பிச்சிருவார். இப்ப ராகு புத்தி போகுது, சனியினுடைய காரக அமைப்புல தான் இருக்கணும் நீங்க. ஓகேவா? சோ சனி என்ன, சனி இப்ப ஜாதகத்துக்கு இப்ப சனி என்னன்னா எல்லாரும் என்ன ஃபேக்டரி தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. சனியினுடைய காரக தொழில்கள் நிறைய இருக்கு, எந்த இடத்தை பொறுத்து இருக்குது. சனி அப்படிங்கும் போது ஒரு கறிக்கடை, ஓகேங்களா? அதுவும் என்ன சொல்றது, ஒரு நீச்ச அமைப்பு சொல்லக்கூடிய நீச்ச வாடை அடிக்கக்கூடிய இடங்கள் எதுவாக இருந்தால், நீர்நிலைகள், கடல், கடல் சார்ந்த மீன், ஓகேவா? அது சார்ந்த இடங்கள்ல கூட தொழில் செய்யலாம், அந்த அமைப்பு கூட செய்ய வைக்கும். ஓகேவா? ஏன் மீன் ராசி, நீர் ராசியில உட்கார்ந்திருக்கார், மீனத்துல உட்கார்ந்திருக்கார். அந்த வீட்டின் பார்க்கக்கூடிய கிரகம் அவரும் மீன் ராசில இருந்து நீர் ராசியில இருந்து உட்கார்ந்து நிக்குது, கடக ராசியில இருந்து. சோ நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சனிங்கும் போது என்ன, சோ இது போன்ற அமைப்புகள்லாம் ஈடுபடலாம். சோ தொழில் கண்டிப்பாக நல்லா இருக்கும். சனியினுடைய காரக தொழில் எடுத்து பண்ணுங்க. இன்னும் ஒரு வருடங்கள் அப்படியே சுமாரா போகும். சனி தசை வந்ததுல இருந்து சூப்பரா ஆரம்பிச்சோம். சரிங்களா? நன்றி. முரு கணேசன். கணேசன்.